வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ராஜவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணி முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பந்தங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. கமல பந்தம், கமல பந்தம் வந்து பாக்கெட் சைஸ் இருக்கக்கூடிய கமல பந்தம். அது மட்டும் இல்லைங்க, லேமினேஷனோட இருக்கு. அடுத்ததா நீங்க வந்து பார்க்க போறது ரத பந்தம். ரத பந்தம் வந்துட்டு இதுவும் லேமினேஷனோட இருக்கு. அடுத்ததா நீங்க பார்க்க போறது சதுரங்க பந்தம். சதுரங்கம் பங்கம் பந்தமும் பாக்கெட் சைஸ்ல இருக்குங்க. அடுத்தது நீங்க பார்க்க போறது சஸ்திர பந்தம். சஸ்திர பந்தமும் பாக்கெட் சைஸ்ல இருக்கு, கூடவே லேமினேஷன் போட்டிருக்கும். இந்த சதுர சதுரங்க பந்தங்கள்ல வேல் மாதிரி இருக்கு இல்லைங்களா, வேல்ல வந்து மந்திரம் இருக்குங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள் இயற்றிய மந்திரம் கீழே வந்து இருக்கு. ஒரு ஒரு வடிவத்திலையும் அந்த மந்திரத்தோட இருக்கும். அந்த மந்திரத்தோட விரிவான வரிவுகள் கீழே இரு விரிவான லைன்கள், அதாவது வரிகள் கீழே இருக்கும். அடுத்தது வந்துட்டு துதிநாக பந்தம். இதுதான் வந்து துதிநாக பந்தம். துதிநாக பந்தமும் நம்ம கிட்ட பாக்கெட் சைஸ்ல இருக்குங்க. அடுத்தது வந்து நீங்க பார்க்க போறது மயூர பந்தம். மயூர பந்தமும் இருக்கு. மயூர பந்தம் வந்து பாக்கெட் சைஸ்லயும் இருக்கிறது. இந்த எல்லா ஆறு பந்தங்களும் பாக்கெட் சைஸ்ல நீங்க வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஃப்ரேமோட நீங்க மயூர பந்தம் வந்து ஒரு ஃப்ரேம் வாங்கிட்டு பாக்கி ரெண்டு வந்துட்டு பாக்கெட் சைஸ் நீங்க வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி ஆறு பந்தங்களை எந்த பந்தம் உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பந்தம் வாங்குறவங்களுக்கு நம்மளோட வேல்மாறல் புக்கு வந்து ஃப்ரீயா கிடைக்குங்க. வேல்மாறல் புக்கு கூடயே விபூதி, Palani யில் இருந்துகிட்டு விபூதியும் திருநீர் பிரசாதமும் இல்லாமையா கூடவே வந்துட்டு உங்களுக்கு விபூதி, திருநீர் பிரசாதம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருங்க. இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி ஃப்ரேம் இருக்கிறது வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி லேமினேஷன் இருக்கிறதே போதும், பாக்கெட் சைஸே போதும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஆறு பந்தத்துல மூணு மூணு பந்தமாவது நீங்க வாங்குற மாதிரி வரும். ஸ்கிரீன்ல வந்து உங்களுக்கு நான் நம்பர் கொடுத்துட்றேன், வாட்ஸ்அப் நம்பர். நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, தயவு பண்ணி கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டவுட் எதா இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்ல வாய்ஸ் கிளிப்பிங் மூலியமா நீங்க உங்க ஆர்டரையும் கொடுத்துக்கலாங்க. நாங்க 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 நம்ம Palani யில தாங்க இருக்கோம். நம்ம Palani யில இருந்துட்டு பாம்பன் சுவாமிகள் இயற்றிய இந்த ஆறு பந்தமும் உங்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்றத நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோவை நீங்க யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட நல்ல விஷயத்த நாலு பேர் கூட பகிர்ந்துக்கலாங்க. உங்க எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாங்க நம்ம Palani யில இருந்து ரெடி பண்ண பாம்பன் சுவாமிகளும் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த பந்தங்கள் கூடவே நம்ம பழனி ஆண்டவர் வந்து ராஜ அலங்கார ரூபத்துல இருக்காரு. இந்த போட்டோ ஃப்ரேம் கூடவே வந்துட்டு பந்தம், இந்த ஆறு பந்தங்களும் லேமினேஷன்ல பாக்கெட்ல இருக்கக்கூடியதும் நீங்க வாங்கிக்கலாம். லாஸ்ட் வீடியோல இந்த ஆறு பந்தங்களும் ஒன்னா வந்து ஃப்ரேம் பண்ணிருப்போம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஆறு ஃப்ரேம் ஒன்னா இருக்கக்கூடிய போட்டோ ஃப்ரேம் நீங்க வாங்கும்போது உங்களுக்கு Palani னா பஞ்சாமிர்தம் இல்லாமையா, Palani யிலிருந்து ரெடி பண்ணக்கூடிய தேவஸ்தான பஞ்சாமிர்தம் கூடவே வந்து வேல்மாறல் புக்ல வேர்க்குலவை வேட்கை கூடவே வந்து குமரஸ்துவம் இது எல்லாமே இணைஞ்சிருக்கக்கூடிய வேல்மாறல் பெரிய புக்கு கிடைக்குங்க. கூடவே விபூதி பிரசாதம், கயிறும் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.